ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனோட மூணாவது பாகத்தில் அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தோட பேர் வா வானதியின் மாறுதல். போன அத்தியாயம் முடியும் போது இந்த மாதிரி குந்தவை கிட்ட அனிருத்தர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி நீ என்ன பண்ணு, வந்தியத்தேவன் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குன்னா அவனை வந்து காஞ்சிபுரத்துக்கு அனுப்பு, ஆதித்த கரிகாலங்கிட்ட அனுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை கேட்டுட்டு குந்தவையும் என்ன பண்ணியிருக்கான்னா, அங்கே வந்தியத்தேவனை போய் பார்க்க போகிறான். அவன் வந்து பழையாறை சிறையில் இருக்கான். அதனால வந்தியத்தேவனை அங்கே சிறைக்கு போய் பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கா. வழியில் இப்போ வந்து வானதி நிற்கிறா. வானதியை பார்த்துட்டு, என் கண்ணே, நீ வந்து எனக்காக இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தியா? எனக்கு இன்னும் சில வே முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது. அதனால நீ என்ன பண்ணு, நம்ம தோட்டத்துக்கு போ, அங்கே போய் கொஞ்சம் கொஞ்ச நேரம் இரு, நான் அந்த முக்கியமான வேலையை முடிச்சுட்டு திரும்ப வந்துடுறேன், உன்கிட்ட வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் நல்லா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து போகிறதுக்கு பார்க்குறா. ஆனால் வானதி என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி அக்கா அதெல்லாம் இல்லை, நான் வந்து இப்போ என்னோட ஊருக்கு போகணும்னு நினைக்கிறேன், கொடும்பாளூருக்கு போகணும்னு நினைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் அனுமதி தாங்க அப்படின்னு கேட்குறா. அப்போ அதை கேட்டோடனே குந்தவைக்கு தலையில் இன்னொரு இடியே விழுந்த மாதிரி இருக்குது. அவ வந்து வானதி கிட்ட என்ன சொல்கிறான்னா, என்ன வானதி, நீயும் வந்து என் தலையில் இப்படி ஒரு இடியை போடுற அப்படின்னு சொல்கிறா. ஏன்னா வந்து ஏற்கனவே என்னன்னா அனிருத்தர் இந்த மாதிரி என்ன சொல்லியிருக்காருன்னா, நந்தினி சொன்ன விஷயங்களை வந்தியத்தேவன் கொஞ்சம் நந்தினியோட ஒற்றனா இருப்பானா அப்படிங்கிற இது வந்து அனிருத்தர் அப்படி ஒரு விஷயத்த சொன்னோடனே அவளுக்கு ஏற்கனவே தலைக்குள்ள அத்தனை குழப்பம் இருக்குது. அதனால அவ என்ன பண்ணுறா, நான் இப்படி குழப்பத்திலே கேட்குறா, இந்த மாதிரி என் தலையில நீயுமா வந்து இப்படி ஒரு இடிய போடுற அப்படின்னு. அதை கேட்டோடனே, இல்லை இல்லை, நான் உங்கள் தலையில் இடியெல்லாம் போடல, இந்த மாதிரி நேரத்தில் நீயுமா என்னை தனியாக விட்டுட்டு போகிற அப்படின்னு திருப்பி சொல்கிறா குந்தவை. அதுக்கு வானதி என்ன சொல்கிறான்னா, நான் எங்கேக்கா அவங்கள தனியாக விட்டுட்டு போனேன், நான் மட்டுமா அவங்களுக்கு இருக்கேன் தோழியா, என்ன மாதிரி நிறைய பேர் உங்களுக்கு இங்கே தோழிகள் இருக்காங்களே அப்படின்னு வானதி சொல்கிறா. அப்போ வானதி கிட்ட குந்தவை என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி திடீர்னு உன்னோட பிறந்த ஊரான கொடும்பாளூருக்கு போகணும்னு நினைக்கிறியே, அது ஏன் அப்படின்னு. அப்போ வானதி சொல்கிறா, அக்கா இந்த மாதிரி நான் பிறந்தப்போ பிறந்த புதுசில் என்னோட அம்மா ஒரு வேண்டுதலை காளி தேவிக்கு வேண்டியிருந்தாங்க. அதுக்கு முன்னாலேயே என்னோட அம்மா இறந்துட்டாங்க, அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடியே அப்படின்னு சொன்ன உடனே, அந்த வேண்டுதலை நான் நிறைவேற்ற போகிறேன், அதுக்கு தான் நான் கொடும்பாளூர் போகணும்னு நினைக்கிறேன். காளி கோயிலுக்கு போய் அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை செஞ்சுட்டு அந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டு நான் திருப்பி இங்கே வருவேன், இல்லைன்னா நான் கொடும்பாளூர்லேயே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறா. ஏன்னா எனக்கு அடிக்கடி மயக்கம் வருதில்ல, அது அதனால கூட இருக்கலாம், அந்த வேண்டுதலை நிறைவேற்றாமல் இருக்கிறதா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக கொடும்பாளூர் போகணும் அப்படின்னு குந்தவை கிட்ட சொல்கிறா. குந்தவையும் என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி நீ கொஞ்சம் பொறு வானதி, நான் கொஞ்சம் யோசிக்கிறேன். அதாவது அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு நீயே நேரில் போகணுங்கிறதெல்லாம் இல்லை, நானே ஆளை வச்சு அங்கே என்ன செய்யணுமோ என்ன வேண்டுதல் நிறைவேற்றணுமோ அதை வந்து நிறைவேற்ற சொல்கிறேன், நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு குந்தவை சொல்கிறா. ஆனால் வானதி வந்து இந்த மாதிரி என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி எனக்கு இங்கே போயே ஆகணும் அப்படின்ட்டு அவ சொல்கிறா. அப்போ வானதி கிட்ட குந்தவை என்ன சொல்கிறான்னா, இங்கே பாரு வானதி, நீ வந்து ஓடைக்கிட்ட வேணும்னே விழுந்தியா இல்லை மயக்கம் வந்து தான் கீழே விழுந்தியா அப்படின்னு கேட்குறா குந்தவை. அதுக்கு என்னக்கா இப்படி சொல்கிறீங்க, மயக்கம் வந்து தான் நான் கீழே விழுந்தேன். இல்லை இல்லை நாங்கள் பேசிகிட்டு இருந்தது எதுவும் கேட்டியா? இளவரசரை பற்றின செய்தி உனக்கு தெரிஞ்சதுனால உன்னோட மூளை இந்த மாதிரிலாம் யோசிக்குதா, இல்லை நீ என்ன மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்கியான்னு எனக்கு தெரியல. என் தம்பிக்கு ஒன்றும் ஆகாது. சின்ன வயசில் என் தம்பி வந்து பொன்னி ஆறில் விழுந்தப்போ அந்த காவேரி தாயே வந்து என் தம்பியை காப்பாற்றினா, அது மாதிரி இந்த நேரத்துலையும் சமுத்திரராஜன் வந்து என்னோட தம்பியை காப்பாற்றுவார், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, என் தம்பிக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு குந்தவை சொல்கிறா. இல்லை இல்லை எல்லாரும் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, அதை எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னு குந்தவை கிட்ட வானதி கேட்குறப்போ குந்தவை என்ன சொல்கிறான்னா, என்னோட ஆழ் மனசில் எனக்கு தோணுது, என் தம்பி வந்து என் தம்பிக்கு ஒன்றும் ஆகலை, அவன் நல்லா தான் இருக்கான் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தோணுது அப்படின்னு சொல் சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து உங்கள் தம்பியை பற்றின கவலை உங்களை விட நான் எப்படிக்கா பட முடியும் அப்படின்ட்டு அவ திருப்பி வேற என்னமோ குழப்பத்தில் என்னமோ சொல்கிறா. அது திருப்பி திருப்பி என்ன சொல்கிறான்னா, நான் வந்து கொடும்பாளூர் போவே போயே தீருவேன், இந்த மாதிரி என்னோட பெரியப்பா வந்து அங்கே இலங்கையிலேருந்து வராரு, அவர் வந்து நேராக தஞ்சாவூருக்கு தான் வருவார், இங்கே பழையாறைக்கு வரமாட்டார், அதனால நான் தஞ்சாவூருக்கு போகிற அவர் தஞ்சாவூர்லேருந்து வர்றதுக்குள்ளே நான் கொடும்பாளூரில் இருக்கணும், அவர் கொடும்பாளூரில் வந் கொடும்பாளூருக்கு வந்தக்கப்புறம் நான் இங்கே வந்து அவர்கிட்ட இந்த மாதிரி போர் என்ன மாதிரிலாம் நடந்துச்சு, போரில் என்ன விஷயம்லாம் நடந்துச்சு, இளவரசர் என்னெல்லாம் பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து என்னோட பெரியப்பாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறா வானதி. இதை கேட்டோடனே குந்தவை வந்து இந்த மாதிரி போர் களத்தில் நடந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு. என்னக்கா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, என்னோட அப்பா எப்படி ஒரு வீர சொர்க்கம் அடைஞ்சாரு, அவரும் வந்து ஒரு மாபெரும் வீரர் தான், இந்த மாதிரி போர் பற்றின விஷயங்களை நான் வந்து தெரிஞ்சுக்க கூடாதா, அது என்ன தப்பா அப்படின்னு கே கேட்குறா வானதி. அதில் ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் நீ என்ன இந்த நேரத்தில் தனியாக விட்டுட்டு போகிற பாரு, அதுதான் பெரிய தப்பு அப்படின்னு வானதி கிட்ட குந்தவை சொல்கிறா. அதை கேட்டோடனே இங்கே பாருங்கக்கா, நான் வந்து அங்கே போயே ஆகணும் அப்படின்னு இவ்வளோ அடம் பிடிச்சி வானதி இவ்வளோ அடம் பிடிச்சி குந்தவை வந்து பார்த்ததே கிடையாது. அவளே வந்து மூக்கு மேலே வர விரலை வச்சுட்டு, என்னடா இந்த பொண்ணு இன்னைக்கு இவ்வளோ அடம் பிடிக்கிறா, இதுக்கு முன்னால் நம்ம வந்து ஏதாவது பேசினாலே திருப்பி பேச மாட்டா, ரொம்ப பயப்படுவா, இப்போ பார்த்தா எதிர்த்து எதிர்த்து பேசுகிறா, போயே ஆகணும்னு வேற அடம் பிடிக்கிறா, என்ன ஆச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ வானதி வந்து இங்கே பாருங்கக்கா, நான் வந்து கண்டிப்பாக அங்கே கொடும்பாளூருக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறா வானதி. அதை கேட்டோன்னே, சரி சரி நீ இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ அடம் பிடிக்கிறியே, நாட்டில் வேற பல குழப்பம் இருக்குது, பல பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, இந்த மாதிரி நேரத்தில் நீ வந்து தனியாக போகணும்னு நினைக்கிற, இந்த பிரச்சனையெல்லாம் இந்த குழப்பம்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து வீரர்கள் பரிவாரங்களோடு நான் உன்னை கொடும்பாளூருக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு வானதி கிட்ட குந்தவை சொல்கிறா. அப்படி சொன்னோடனே குந்தவை குந்தவையை பார்த்து வானதி என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்கக்கா, கொடும்பாளூர்லேருந்து நான் வந்தப்போ ஒரு நாலு வீரர்களும் பல்லக்க தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு நாலு பேரும், அதுக்கப்புறம் ஒரு மூணு குதிரை வீரர்களும் தான் வந்தாங்க. என் பல்லக்கத்தை என்னை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவங்களே போதும், நீங்கள் வந்து புதுசாக தயாரெலாம் செய்ய வேண்டாம், அவங்க வந்து வேலை இல்லாமல் தூங்கிட்டு தான் தூங்கிட்டும் சாப்பிட்டுட்டும் தான் இருக்காங்க, அதனால நான் அவங்களோட உதவியிலேயே என்னோட கொடும்பாளூருக்கு நான் போயிடுறேன் அப்படின்னு அவ சொல்கிறா வானதி. ஆ அது சரி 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 நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து குந்தவை என்ன பண்ணுறான்னா அங்கேருந்து வந்தியத்தேவனை பார்க்குறதுக்காக போகிறான். இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. அதுக்கப்புறம் அடுத்த அத்தியாயம், இந்த அத்தியாயம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அங்கேருந்து அதாவது என்னென்னா வானதியை பார்த்துட்டு வானதி கிட்ட பேசிட்டு இப்போ வந்தியத்தேவனை பார்க்குறதுக்கு வரா. இது வந்து இந்த அத்தியாயத்தோட பேர் என்னன்னா இரு சிறைகள். இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, வந்தியத்தேவன் வந்தியத்தேவனை பார்க்க போயிட்டுருக்கா. அப்போ வந்து பார்த்தா அந்த சிறை கிட்ட ஏதோ ஒரு பாட்டு சத்தம் கேட்குது. அவ்வளோ சத்தமாக ஒரு ஆள் பாடிட்டு இருக்க மாதிரி கேட்குது. அது யாரோட குரல்னா வந்தியத்தேவனோட குரல் தான். வந்தியத்தேவன் வந்து போன சாகசம் எல்லாத்தையும் வந்து நினச்சி அதெல்லாம் நினச்சி பார்த்து அவனா ஏதோ ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான். அது அவ்வளோ சத்தமாக இருக்குது. அதை பார்த்து சிரிச்சுட்டு இவளும் வந்து அங்கே வந்தியத்தேவனை பார்க்க போகிறான். அந்த நேரத்தில் வந்தியத்தேவன் அப்படி பா பாடிக்கிட்டு இருந்தான்ல, குந்தவையை பார்த்தோன்னே அப்படி மகிழ்ச்சி ஆயிடுறான். அப்படியே பா குந்தவையே பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ குந்தவை வந்து இந்த மாதிரி என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்க, என்ன பாட்டெல்லாம் வந்து இவ்வளோ பலமாக இருக்குது, என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, அந்த இது அதாவது நான் கடந்து வந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் நான் பார்த்த ஆட்கள் எல்லாருமே வந்து என் மேலே என்னமோ ஒரு இதாக தான் இருக்காங்க. அதாவது நிறைய பேருக்கிட்ட சண்டை போட்டுட்டு வந்தேன். இந்த வேலையை ஆரம்பித்தாலும் ஆரம்பித்தேன், அந்த நிமிஷத்துலேருந்து எனக்கு ஒரே கஷ்டமாக தான் இருக்குது. எப்படா இதை வந்து முடிச்சுட்டு போவோம் அப்படின்னு இருக்குது அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்கிறான். அதை கேட்டோன்னே, இங்கே பாருங்க, இருந்த கஷ்டம்லாம் இப்போ வந்து நீங்கள் இந்த சிறையில் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்களே, அதுக்கு என்ன? ஆமாம், வந்து எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு நீங்கள் கொடுத்த வேலையும் பார்த்து முடிச்சிட்டேன். கடைசியில் பார்த்தா அந்த அனிருத்தர் வேற, முதன் மந்திரி அனிருத்தர் வேற சிறையில் தூக்கி போட்டார்.
எனக்கு வேற ரொம்ப நேரம் போக மாட்டேங்குது, அதனால தான் இப்படி பாடி என்னெல்லாமோ பண்ணிகிட்டு இருக்கேன், என்ன விடுதலை பண்ணுங்க, நான் நீங்கள் கொடுத்த வேலையை வந்து பார்த்து முடிச்சிட்டேன், என்னை வந்து என் வழியில் போக விடுங்க இனிமே அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்கிறான். அதை கேட்டோடனே குந்தவை வந்து என்ன சொல்கிறான்னா, என்னங்க நீங்கள் என்னோட உயிர் தோழி அந்த வானதியும் வந்து என்ன சொல்கிறான்னா, என்னை விட்டுட்டு தனியாக போகிறேன்னு சொல்கிறா, அவளோட இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறா, அதாவது கொடும்பாளூருக்கு போகிறேன்னு சொல்கிறான். நீங்களும் வந்து என்னை விடுதலை பண்ணுங்க, நான் வந்து என் வழியில் போகிறேன்னு சொல்கிறீங்க, இப்படி எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா நான் மட்டும் எப்படி எல்லா பிரச்சனையும் வந்து இது பண்ண முடியும், சமாளிக்க முடியும் அப்படின்னு வந்தியத்தேவனை பார்த்து குந்தவை கேட்குறா. சரி, உங்களோட வாணர் குலத்தை பற்றியும் ஏதோ பாடினீங்களே, அது என்ன பாட்டு அப்படின்னு கேட்டோடனே, அதாவது வந்தியத்தேவன் அவனோட வம்சத்தை பற்றின கதையை வந்து குந்தவைக்கு சொல்ல ஆரம்பிக்கிறான் உடனே. அதாவது இந்த பாட்டு என்னன்னா, எங்கள் வாணர் குலத்தில் இருந்த ராஜாக்கள் எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்திருக்காங்க, அதாவது சேர சோழ பாண்டியர்கள் அவங்களையே வந்து சிறை பிடிச்சி அவங்களோட பொருட்கள் அவங்களோட நாடுகளே வந்து கைக்குள்ளே வச்சிருந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி என்ன சொல்கிறான்னா, அதாவது இப்போ தான் என்னோட குலத்தில் இருந்தவங்க யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், அதாவது எங்களுக்கு எங்களுக்கு வந்து முன்னொரு காலத்தில் ஒரு ஊர் இருந்தது, வாணர் குலத்துக்குன்னு ஒரு ஊர் இருந்தது, ஒரு அரண்மனை இருந்தது, எல்லாமே இருந்தது. ஆனால் கடைசியில் என்ன ஆச்சுன்னா, சேர சோழ பாண்டியர்கள் அதுக்கப்புறம் சிற்றரசர்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களோட அரண்மனையையும் எங்களோட ஊரையும் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் பண்ணிட்டாங்க. அதுக்கு யார் காரணம்னா ஒரே ஒரு புலவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். அதாவது வா வந்தியத்தேவனோட குலத்தில் இருந்த மன்னர்கள் எப்படி இருந்திருக்காங்கன்னா வந்து அவ்வளோ பெரிய ராஜ்யமாக, அதாவது நம்ம சேர சோழ பாண்டியர்களையே ஜெயிச்சு அவங்கள வந்து அரண்மனை சிறையில் வந்து வச்சிருந்துருக்காங்க. அவங்களோட பொருட்களையே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா புலவர்களுக்கு பரிசாக கொடுத்துருக்காங்க. அப்போ வந்தியத்தேவன் சொல்கிறான், இந்த மாதிரி இந்த சோழ நாட்டு மன்னன் சோழ நாட்டு மன்னன், அதுக்கப்புறம் பாண்டிய நாட்டு மன்னன் எல்லாரும் பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, இது ஏன் யானை, இது என்னோட பொற்காசுகள், இது என்னோட இது, என்னோட பொருள், என்னோட வாள் அப்படின்னு பார்த்து, என்னோட சிம்மாசனம் அப்படின்னு பார்த்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை சொன்னாங்க. அப்படி ம மற்ற ராஜாக்களோட பொருட்களை எங்கள் முன்னோர்கள் புலவர்களுக்கு பரிசாக கொடுத்தது அவங்க யாருக்குமே பிடிக்கல. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கடைசியில் ஒரே ஒரு புலவன் வந்து இந்த மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் போய் கேட்டுட்டு அதையே வந்து ஒரு பாட்டாக பாடிட்டான். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வாணர் குலத்து மன்னன், என்னோட குலத்தில் இருந்த ம மன்னர் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி அவங்கள விடுதலை பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் மன்னிச்சு அவங்கள வந்து அவங்க நாட்டுக்கே அனுப்பிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த நாட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து, சிற்றரசர்கள், அரசர்கள், சேர சோழ பாண்டியர்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து எங்கள் ஊரை சுற்றி வளைச்சி எங்கள் ஊரையே வந்து அழித்து, அதுக்கப்புறம் எங்கள் அரண்மனையும் அழிச்சிட்டாங்க, எங்கள் சிம்மாசனம் எதுவுமே இல்லாமல் போச்சு, இருக்கிற இடம் தெரியாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே குந்தவை சொல்கிறா, இந்த மாதிரி நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, அது மாதிரி ஒருவேளை எங்கள் சோழ குலமும் அப்படி இருக்கிற தெரிய தெரிகிற இடம் இல்லாமல் ஆயிருமோ அப்படின்னு பயமாக இருக்குது. ஒருவேளை அப்படி இருக்கிற இடம் தெரியாமல் ஆனாலும் ஆகலாம், அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது இன்னும் வரப்போகிற வருஷத்தில் அப்படின்லாம் குந்தவை சொல்கிறா. அப்போ குந்தவையை பார்த்து வந்தியத்தேவன் இந்த மாதிரி நீங்க நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க, சுந்தர சோழர் எவ்வளோ நல்லா ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காரு, அதுக்கப்புறம் அவரோட அதாவது உங்களோட அண்ணன் தம்பி அத்தனை பேர் இருக்காங்க, அதாவது ஆதித்த கரிகாலன் இருக்காரு, அருள்மொழிவர்மர் இருக்காரு அப்படின்லாம் வந்து குந்தவையை பார்த்து வந்தியத்தேவன் சொல்கிறான். அப்போ அதுதான் வந்து பயமாக இருக்குது. ஏன்னா ஆதித்த கரிகாலன் அங்கேருந்து இங்கே தஞ்சாவூருக்கு வரவே மாட்டேங்கிறான். அதுவும் இல்லாமல் வந்து என்னென்னா, ஒரு பக்கம் பழுவேட்டரையர்கள்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு பழுவேட்டரையர்கள், அதுக்கப்புறம் சிற்றரசர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு சதி செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மதுராந்தகனுக்கு வேற சிவபக்தி போய் ராஜ்யம்தான் வேணும் அப்படின்னு அவர் வேற சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னோட தம்பிக்கு வேற இந்த மாதிரி ராஜ்யம் ஆள்றதுல விருப்பமே இல்லாமல் போச்சு, என்ன ஆகுமோ தெரியாது. அப்புறம் வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதாவது நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணும் திருப்பி அப்படின்னு சொன்னோடனே, ஐயையோ மறுபடியும் உங்களுக்கு நான் உதவி செய்யணுமா, ஏற்கனவே நான் வந்து தேடிக்கிட்ட பிரச்சனை, எங்கெல்லாமோ வந்து யாருக்கிட்ட எல்லாமோ வந்து சண்டையெல்லாம் போட்டிருக்கேன், அவங்கெல்லாம் சேர்ந்து என்ன என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, இதில் வேற உங்களுக்கு திருப்பி நான் உதவி செய்யணுமா, அந்த இளையராணியை நான் வந்து அங்கே கோட்டை வாசலில் பார்த்தேன், அந்த நாள்ல இருந்து எனக்கு ஒரே பிரச்சனையாக போயிட்டுருக்கு, அது எப்படியோ அந்த பிரச்சனையில் இருந்து த தப்பிச்சு எப்படியோ வந்துட்டுருக்கேன், அந்த விஷ பாம்பு என்னெல்லாம் அவங்க வந்து அந்த நந்தினி என்னெல்லாம் யோசிச்சு வச்சுருக்கான்னு தெரியாது, இப்படி தப்பிச்சு தப்பிச்சு வந்துட்டுருக்கேன், கடைசியில் என்ன பழி என் மேலே போட போகிறான்னு தெரியல, அவ வேற என்னமோ ஒரு வாளை வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கா, அது என்ன பூஜை, எதுக்காக அந்த வாளை வச்சு பூஜை பண்ணுறான்னு அவளுக்கே தெரியல, என்ன பண்ண போகிறான்னே தெரியல அப்படின்னு சொன்னோடனே குந்தவை வந்து வந்தியத்தேவனை பார்த்து, இங்கே பாருங்க, அந்த நந்தினியை இனிமேல் நீங்கள் விஷப்பாம்பு அது இதுன்னெலாம் சொல்லக்கூடாது, பயபக்தியோட அவளை வந்து பார்த்து வணங்கணும், அவளுக்கு வந்து நீங்கள் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறா குந்தவை. இதை கேட்டோடனே வந்தியத்தேவன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அதாவது அந்த நந்தினியை பார்த்து நான் வந்து ரொம்ப மரியாதை கொடுக்கணும், பயபக்தியோடு இருக்கணும்னு சொல்கிறீங்களா, அவ வந்து அவ கையில் ஒரு வாள் வச்சிருக்காளே, அந்த வாளை கொடுத்து இந்த ஆளோட தலையை வெட்டி கையில் வெட்டி என் என்கிட்ட கொடு அப்படின்னு சொன்னால் நான் வந்து அந்த விஷயத்தை செய்யணுமா அப்படின்னு வந்தியத்தேவன் கேட்குறான். அதை கேட்டோடனே இவளுக்கு வந்து உடம்பு நடுங்க ஆரம்பிச்சிருது. ஒரு மாதிரி நடுங்கின குரலில் என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்க, நந்தினிக்கு நான் பயபக்தியோட அவளுக்கு மரியாதை தான் கொடுக்க சொன்னேன், அவ சொன்னதை அப்படியே வந்து கேட்க சொல்லலை, அதாவது அந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் வந்து உங்களுக்கு செய் உங்களை வந்து செய்ய சொல்லலை, அவளுக்கு மரியாதை தான் கொடுக்க சொன்னேன், அதுவும் இல்லாமல் நீங்கள் இப்போ காஞ்சிபுரத்துக்கு போயாகணும், காஞ்சிபுரத்துக்கு போய் என் அண்ணங்கிட்ட போகணும். அதாவது நந்தினி என்ன ஒரு திட்டம் போட்டிருக்கான்னா, அவ வந்து என்னோட அண்ணனுக்கு ஆதித்த கரிகாலனுக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கா. அதுவும் இல்லாமல் அவனை வந்து கடம்பூருக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு திட்டம் போட்டிருக்கா, அவளே வந்து ஏதோ ஒரு ஓலை அனுப்பியிருக்கா அப்படின்னு சொல்கிறா குந்தவை. அதை கேட்டோடனே வந்து யாருக்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கா ஓலையை அப்படின்னு கேட்ட கேட்குறான் வந்தியத்தேவன். அதாவது என்னோட அண்ணன் ஆதித்த கரிகாலனோட நெருங்கிய நண்பரான பார்த்திப பார்த்திபேந்திரன் கிட்ட தான் அந்த இதை கொடுத்து ஓலையை கொடுத்து அனுப்பியிருக்கா அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான் வந்தியத்தேவன். அதுக்கு வந்தியத்தேவன் வந்தியத்தேவன் அப்படி கேட்டோடனே குந்தவை என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்க, நீங்கள் நீங்கள் வந்து காஞ்சிபுரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறா குந்தவை. அதுக்கு வந்தியத்தேவன் அப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் கிளம்பியிருக்காருன்னா இப்போ வந்து அந்த பார்த்திபேந்திரன் வந்து அங்கே போயிருப்பாரே, இளவரசரை பார்த்து அந்த ஓலையை கொடுத்துருப்பாரு, இளவரசரும் அந்த ஓலையை வந்து படிச்சிருப்பாரு, இந்நேரம் கிளம்பியிருப்பாங்களே அப்படின்னு சொன்னோடனே குந்தவை வந்து என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்க, அப்படியே அங்கேருந்து கிளம்பியிருந்தாலும் கடம்பூருக்கு வர வழியில் நீங்கள் வந்து அப்படி இங்கேருந்து கிளம்பி போய் ஆதித்த கரிகாலனை வழியில் பார்க்க பார்க்க முடிஞ்சால் அந்த வழியிலேயே தடுத்து நிறுத்தி அவனை திருப்பி காஞ்சிபுரத்துக்கே கூட்டு போகணும் அப்படின்னு குந்தவை சொல்கிறா. அதுக்கு வந்தியத்தேவன், இங்கே பாருங்க இளவரசி, உங்கள் அண்ணன் ஒரு முடிவு எடுத்தாருன்னா அவர் வந்து மாற்றிக்கவே மாற்றிக்கவே மாட்டார், அவர் யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டார், அதுவும் இல்லாமல் நான் எப்படி அவரை தடுத்து நிறுத்த முடியும், நான் அவர் வந்து என்னோட எஜமான், நான் வந்து எப்படி அவரை தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறான் வந்தியத்தேவன். அதுக்கு இங்கே பாருங்க, நீங்கள் இந்த வேலையை செஞ்சு முடிக்கலைன்னா நீங்கள் வந்து நிரந்தரமாக ஜெயிலில் தான் இருக்கணும், அதாவது சிறையில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறா குந்தவை. அப்போ ஐயையோ, நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன், நிரந்தரமாக நான் வந்து சிறையில் இருக்கணுமா, அதனால அப்படி ஒரு முடிவு மட்டும் எடுத்துடாதீங்க, நான் நீங்கள் சொல்கிறத செய்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே குந்தவை வந்து என்ன சொல்கிறான்னா, நான் சொல்கிறத செய்யுங்க, ஆனாலும் இன்னொரு சிறையிலேருந்து நீங்கள் வந்து தப்பவே முடியாது அப்படின்னு சொல்கிறான் குந்தவை வந்தியத்தேவனை பார்த்து. அப்படி இன்னொரு சிறையா, என்ன சிறை, ஏற்கனவே இந்த சிறையிலேருந்து தப்பிக்க முடியுமா என்னன்னு தெரியல அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் ஆமாம், நீங்கள் எங்கே இருந்தெல்லாம் தப்பிச்சு வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் இந்த சிறையிலேருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு வந்தியத்தேவனை பார்த்து குந்தவை சொல்கிறா. சிறை சிறைன்னு சொன்னோடனே இப்போ தான் வந்தியத்தேவனுக்கு தெரியுது இதய சிறை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஒரு இது, என்ன ஒரு அதிர்ஷ்டம், எங்கே எங்கேருந்தெல்லாமும் வந்து உங்கள் முகத்தை பார்த்துருப்பாங்க, உங்களை வந்து எப்படியாவது அடையணும்னு நிறைய பேர் நினச்சிருப்பாங்க, உங்களை எப்படியாவது கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு விஷயம் எனக்கு கிடைக்க போகுதா அப்படின்னு சொல்கிறான் வந்தியத்தேவன். உங்கள் உங்கள் கையை நான் பிடிக்க போகிறேனா அப்படின்லாம் சொல்கிறான் வந்தியத்தேவன். அதனால அந்த நேரத்தில் வந்தியத்தேவனை பார்த்து குந்தவை என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்க, என்ன நீங்களும் கைவிட்டுற மாட்டீங்கல்ல அப்படின்னு சொன்னோடனே அப்போ வந்தியத்தேவன் சொல்கிறான், யாருனாலும் உங்களை வந்து கைவிட்டுடலாம், ஆனால் நான் விடவே மாட்டேன், நீங்கள் என்ன விஷயம் சொல் செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு திரும்பி சொல்கிறான். அப்போ திருப்பி சொன்னோடனே அந்த அந்த இது காஞ்சிபுரத்துக்கு போகணுங்கிறா, அந்த இதை செய்யணுங்கிறா, த ஆதித்த கரிகாலனை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு குந்தவை சொல்கிறா. அதை கேட்டோடனே ஒருவேளை நீங்கள் அங்கேருந்து காஞ்சிபுரத்துக்கு கூட்டு போக முடியலன்னாலும் என் அண்ணன் கூடயே அவரோட உடம்போட நிழலா இருக்க மாதிரி நீங்கள் வந்து அவரை விட்டு ஒரு நொடி கூட பிரியக்கூடாது. முக்கியமாக என்னோட அண்ணன் ஆதித்த கரிகாலன் வந்து அங்கே கடம்பூர் மாளிகைக்கு போகும்போது நீங்கள் ஒரு நொடி கூட அவரை விட்டு பிரியக்கூடாது. அதை விட முக்கியமான விஷயம், ஆதித்த கரிகாலனும் நந்தினியும் தனியாக சந்திக்கவே கூடாது. அப்படி சந்திக்கும் போதும் நீங்கள் வந்து எப்படியாவது என் அண்ணன் கூட இருந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறா குந்தவை. அதை கேட்டோன்னு சரி சரி உங்களுக்காக நான் வந்து இவ்வளோ பெரிய ஆபத்தாக இருந்தாலும் சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தியத்தேவன் என்ன சொல்கிறான்னா, அந்த இது குந்தவை கொடுத்த வேலையை வந்து ஒத்துக்கிறான். ஒத்துக்கிட்டு இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அங்கேருந்து வந்தியத்தேவனை சிறையிலேருந்து விடுதலை பண்ண போகிறா குந்தவை. இதுக்கப்புறம் வந்தியத்தேவனை அங்கே சிறையிலேருந்து விடுதலை பண்ண போகிறா குந்தவை. அதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு என்ன ஆக போகுது, ஆதித்த கரிகாலன் கிட்ட வந்தியத்தேவன் போக போகிறானா, இல்லை ஆதித்த கரிகாலன் இங்கே க கடம்பூருக்கு வர வழியில் ஆதித்த கரிகாலனை பார்க்க போகிறானா, அங்கே போய் என்ன ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ரொம்ப வருஷமாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் கதையை. அதுவும் இல்லாமல் சப்ஸ்கிரிப்ஷனை கொஞ்சம் வந்து எனக்காக கொஞ்சம் கூட்டி விடுங்க. ஒரு எழுநூறு எண்ணூறு அப்படின்லாம் கூடுச்சுன்னா எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கூடிய சீக்கிரத்தில் எப்படியாவது ஒரு ஒன் கே சப்ஸ்கிரிப்ஷனை நம்ம சேனலுக்கு நீங்கள் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் நம்ம சேனல் எப்படியாவது பெருசாகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.